வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். ஐநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி நிலம், கார்னர் பிளாட்டு, நம்ம சேலம் அம்மாப்பேட்டை பொயலமண்டிக்கு பக்கத்துலேயே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் பிளாட்டுங்க, வடக்கு மேற்குங்க. மொத்த சதுரடி நிலம் ஐநூற்றி இருபத்தஞ்சுங்க. இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தஞ்சுங்க. ஐநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி நிலங்க. நம்ம அம்மாப்பேட்டை பொயலமண்டிக்கு பக்கத்துலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியின் விலை ஆறாயிரரூபா சொல்கிறாருங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நம்ம அம்மாப்பேட்டை பொயலமண்டிக்கிட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கார்னர் பிளாட்டுங்க, வடக்கு மேற்கு கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சதுரடியின் விலை ஆறாயிரரூபா சொல்கிறாருங்க. இந்த இடம் பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து விற்கணும், விளம்பரம் செய்யணும் அப்படின்னா நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி.